ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 32. பஷ்யாமி தனினாம் கிளேஷம் லுப்தானாம் அஜிதாத்மனாம் பயாத் அலப்த நித்ராணாம் சர்வதோ அபிவிஷங்கினாம். பர்போர்ட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் பாதி பார்த்துருக்கோம் போன ஆடியோவில், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பொறுத்தவரை பகவான் கிருஷ்ணரின் அருளால் எமது இலக்கியங்களை விற்பதன் மூலமாக இயற்கையான முறையில் நாம் பணத்தை பெறுகிறோம். கிருஷ்ண உணர்வை உலகம் முழுவதிலும் பரப்புவதே இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நோக்கமாகும். இந்த நோக்கத்திற்காக இயற்கையாகவே போதுமான பணம் தேவைப்படுகிறது. ஆகவே ஸ்ரீல கோஸ்வாமி பிரபுபாதரின் அறிவுரைக்கேற்ப கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்ப உதவும் பணத்திடம் உள்ள பற்றை நாம் விட்டுவிடக்கூடாது. ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் அவருடைய இலக்கியத்தில் பின்வருமாறு கூறுகிறார். பிராபஞ்சகதயா புத்யா ஹரி சம்பந்தி வஸ்துனக முமுக்ஷுபி பரித்யாகோ வைராக்யம் பல்கு கத்யதே. முக்தி அடைவதில் ஆர்வம் கொண்டுள்ளவர்கள் பௌதீக பொருள்களாக இருந்தாலும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டுள்ள பொருள்களை துறந்து விடுவது முழுமையற்ற துறவு, முழுமை இல்லாத துறவு என்று அழைக்கப்படுகிறது என்று ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்து என்னும் இலக்கியத்தில் மேற்கண்டவாறு கூறுகிறார். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்ப உதவும் பணம் ஜட உலகின் ஒரு பகுதி அல்ல. அதை பௌதீகமானதாக கருதி விட்டுவிடக்கூடாது. மேலும் ஸ்ரீல ரூபகோஸ்வாமி பின்வருமாறு கூறுகிறார். அனாசக்தஸ்ய விஷயான் யதார்ஹம் உபயுஞ்சத நிர்பந்தக கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராக்யம் உச்யதே. இதன் பொருள், ஒருவன் எதிலும் பற்று கொள்ளாதவனாக இருக்கும் அதே சமயம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடன் ஒருவன் எதிலும் பற்று கொள்ளாதவனாக இருக்கும் அதே சமயம் பகவான் கிருஷ்ணருடன் சம்பந்தப்பட்டுள்ள அனைத்தையும் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவன் மேலான பற்றற்ற பற்றில்லாத நிலையில் இருப்பவனாகிறான். இதுவே அந்த பக்தி ரசாமிர்த சிந்து ஸ்லோகத்தின் பொருளாகும். சந்தேகமில்லாமல் பணம் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் புலன் இன்பத்திற்கான இந்த பணத்திடம் நாம் பற்று கொண்டு விடக்கூடாது. ஒவ்வொரு காசையும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புவதற்காகவே செலவிட வேண்டும், புலன் இன்பத்திற்காக அல்ல. பிரச்சாரம் செய்யும் ஒரு பக்தன் பெரிய அளவிலான பணத்தை பெறும்போது அவனுக்கு ஆபத்து காத்திருக்கிறது. ஏனென்றால் அந்த பணத்தில் ஒரே ஒரு காசை கூட தன்னுடைய சொந்த புலன் இன்பத்திற்காக அவன் செலவு செய்த உடனேயே வீழ்ச்சியடைந்தவன் ஆகிறான். கிருஷ்ண பக்தி இயக்கத்தை சேர்ந்த பிரச்சாரகர்கள் இந்த இயக்கத்தை பரப்புவதற்கு தேவைப்படும் பெரிய அளவிலான பணத்தை துஷ்பிரயோகம் செய்யாதபடி மிக மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த பணம் நம் துன்பத்திற்கு காரணமாகி விடாதபடி நாம் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். இதை பகவான் கிருஷ்ணருக்காக மட்டுமே உபயோகிக்க வேண்டும். அதுவே நமது நித்தியமான மகிழ்ச்சிக்கே காரணமாக இருக்கும். பணம் நாராயணரின் நாயகியான லக்ஷ்மி தேவி ஆவாள். லக்ஷ்மி தேவி எப்போதும் நாராயணருடன் தான் இருக்க வேண்டும். அப்போது நாம் வீழ்ச்சியடையும் பயத்திற்கு அவசியம் இருக்காது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 13 பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.